Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் மீதமான சாதத்தை வச்சு தோசை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். தோசை செய்ய முதல்ல ஒரு கப் அளவுக்கு சாதத்தை எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவையை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தயிரை சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஒரு கப் அளவுக்கு மெஷர்மெண்ட் தாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுமே ஒரு 10 நிமிஷம் போல் ஊறட்டும். மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ஊறி வந்துருச்சு. இது ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுக்கும்போது இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வரும். இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆனதுமே ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வெங்காயத்தை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் தோசை ரொம்ப நல்லா வரும். இப்போ மாவு எடுத்து பேனில் ஊற்றிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். இப்போது எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்ததுமே இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மீதமுள்ள மாவு எல்லாமே நம்ம தோசை செஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. 2 நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாவு காலி ஆயிடுச்சுன்னா கஷ்டப்படாமல் இந்த மாதிரி தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல். இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.